பாத்தீங்க அப்படின்னா எல்லா பத்திரிகையிலையும் இந்த செய்தியை போட்டிருக்காங்க. இந்த செய்தியை, இந்த கலப்பு திருமணம் நடந்த இந்த செய்தியை எல்லா பத்திரிகையிலையும் போட்டிருக்கிறாங்க. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அம்மாவுக்கு வந்து 50 வயது பொன் விழா, சங்கத்துக்கு 25 வயது வெள்ளி விழா, இதெல்லாம் வந்து அந்த நேரத்துல அவங்களுக்கு சொந்தமா ஒரு 4.5 ஏக்கர் நிலம் அவங்களுக்கு அந்த அன்னை இல்லம் நடத்துறதுக்கு அவங்களுக்கு கிடைக்குது. இது ஒரு சிறப்பு. அடுத்தது நிலப்பட்டாவும் வாங்கிடுறாங்க. இதுக்கு இந்த நிலமெல்லாம் சும்மா இல்லை, அதுக்கெல்லாம் நிலப்பட்டாவும் அவங்க வாங்கிடுறாங்க. நிறைய நன்கொடையாளர்கள், இப்ப நம்ம நகைக்கடை கோபால்தாஸ் ஜுவல்லர்ஸ் இருக்குல்ல, அவங்களா இருக்கட்டும், திருச்சி மெயின் ரோட்டரி கிளப், இவங்க எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா நிறைய பணங்கள் வந்து ரொக்கமா பணம் கொடுத்து அவங்களுக்கு நிறைய உதவி செஞ்சிருக்கிறாங்க. இதுவும் ரொம்ப முக்கியம். இவங்க அன்னை வந்து ஓய்வு பெற்ற பிறகு இவங்களுக்கு வந்த பணத்தையும் எல்லாத்தையுமே எதுலதான் போட்டிருக்காங்க, அன்னை இல்லத்துலதான் எல்லாத்தையுமே கொடுத்திருக்கிறாங்க. அடுத்தது வந்து 60 வயது நிறைவடைந்து, அன்னைக்கு வந்து 1984ல 60 வயது நிறைவடைந்தது வானொலியில அவங்களுக்கு என்ன கிடைக்கிது, ஓய்வு கிடைச்சிருது.